என் தங்க பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் சொல்லக்கூடிய விஷயமானது நீ உலகமாக நினைக்கின்ற, நீ உயிராக நினைக்கின்ற, யாருக்காக வாழமோ என்று நினைக்கின்ற உன்னுடைய பிள்ளையை பற்றியது. என் குழந்தையே, நீ பெற்ற பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது. சரியான முடிவு எடுக்க முடியாமல், சரியான முடிவு எடுக்க தெரியாமல் நீ பெற்ற குழந்தையானது அங்கே தவித்து கொண்டு நிற்கின்றது. மிகுந்த மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ பெற்ற பிள்ளைக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் உன் பிள்ளையோ உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக பேசிவிட முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. எதையுமே உன் பிள்ளையினால் வெளிப்படையாக உன்னிடத்தில் சொல்லிவிட முடியவில்லை. ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நீ பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கிறேன். இதனால் உனக்கு என்ன தீர்வினை காண முடியும் என்று நீ அதற்கான தீர்வினை கண்டுபிடித்து விடு. என் பிள்ளையே, உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை சரியாகிவிடும். நீ பெற்ற பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றவுடன் என் பிள்ளை மனம் பதறுகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, சற்றென்று மனம் உடைந்து நிற்கின்றாய் அல்லவா? என்னவோ ஏதோ என்று நீ பேசுகின்றாய் அல்லவா? கருப்பா, எது எனக்கு நடந்தாலும் பரவாயில்லை, அந்த பிரச்சனைகளை நான் சமாளித்து விடுவேன். ஆனால் என்னுடைய குழந்தைக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை என்னால் சமாளிக்க முடியாது. என்னுடைய மனது அதை தாங்காது. அதனால் என்னவென்று நீ உடனே சொல்லிவிடு. என் மனது நிச்சயமாக மிகவும் அதிகமாக வலிக்கின்றது. நான் சொல்கின்ற என் குழந்தையே, உன்னிடத்தில் என்னவென்று உடனடியாக சொல்லிவிடுகிறேன். கருப்பன் உன் மனதை காயப்படுத்தவோ அல்லது நீ படுகின்ற கஷ்டத்தை கண்டு ரசிக்கவோ வரவில்லை. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அதை உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். உனக்கு இருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்தும் நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த அப்பன் கருப்பன் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம், உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பதெல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிந்து வந்துவிடும்.
என் குழந்தையே, இந்த கருப்பன் அவ்வளவு எளிதில் எதையும் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. ஏனென்றால் இது உன் பிள்ளையை பற்றிய ஒரு விஷயம், உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த ஒரு விஷயம். அதை தெரியாமல் நீ இருந்து விட்டாய் ஆனால் என் பிள்ளையே, நாளை பிரச்சனை பெரிதாகும். அப்படி இருக்கும்போது அதை உன்னால் சமாளிக்க முடியாமல் போய்விடும் அல்லவா? அதனை எதிர்கொள்ளும் போது இந்த கருப்பன் நமக்கு துணை இருக்கிறார் என்று நினைக்கின்றமே, நாம் கருப்பன் நமக்கு இதனை என்னவென்று எடுத்து சொல்லாமல் இருந்து விட்டாரே என்று சொல்லி நீ வருந்துகின்றாய் அல்லவா? என் மீது கோபம் கொள்கின்றாய். அதனால்தான் என்ன நடக்கிறது என்பதை உனக்கு எடுத்து சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னவாகும் எதுவாகும் என்று அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு, முதலில் நாம் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் சரி, நமக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, பதறாமல் அதை எப்படி சமாளிக்க முடியும் என்று யோசிப்பதுதான் புத்திசாலித்தனம். நாம் எடுத்தோம் கவிழ்த்தோம் எந்த ஒரு விஷயமாகவும் இருந்தாலும் செய்யும் போது அது உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையே பாதிப்பிற்கு ஆளாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, அதனால் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக நீயாகவே காரணமாகி விடாதே. இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும் என்பதை புரிந்து உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னோடு வாழ்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை எல்லாம் நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நேரம் நீ எப்போதுமே என் பிள்ளை, நீ உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் யோசிக்கின்றாயே தவிர, இந்த பிரச்சனையிலிருந்து நாம் ஒரு தீர்வினை பெறும்போது அது நமக்கு ஒரு தெளிவான முடிவை எடுக்கும் என்பதை நீ உணர்ந்தது கிடையாது. உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில்தான் ஒரு பிரச்சனை என்றாலும் நாம் அப்படியே விட்டு விடாமல் உன்னுடைய பிள்ளைக்கு மன தெளிவை நிச்சயமாக கொடுக்கும்படி, அல்லது உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற அந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை தானே முதலில் செய்ய வேண்டும். நீ சற்றென்று என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டால் ஒரு காலமும் உன் பிள்ளை உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாது. என் பிள்ளையே இப்போது படுகின்ற கஷ்டத்தை ஒரு நாளும் உன்னிடத்தில் சொல்லாது. அதனால் எதுவென்றாலும் ஆற அமர்ந்து நம்முடைய பிள்ளைக்கு நாம் ஒரு நண்பனாக இருந்து அவரிடத்தில் எல்லாவற்றையும் மெதுவாக கேட்டு தெரிந்து கொண்டு நாம் பெற்றவராகவும் நண்பனாகவும் நண்பர்களாகவும் இருந்து அவர்களுக்கு நல்லதொரு ஆறுதலை மட்டும் சொல்லிவிட வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்க வேண்டும். எதிர்பார்க்கின்ற எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும் போது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாததாக மாறிவிடும். குழந்தைகள் சிறுவயதாக இருக்கும் போது இதுவெல்லாம் சில விஷயங்களை நம் இடத்தில் மறைக்க பார்க்கிறார்கள். அப்படியானால் வளர வளர எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் சொல்வதற்கு ஒருபோதும் நினைப்பதில்லை. என் பிள்ளையே, அவர்கள் எதுவானாலும் தனக்குள்ளே போட்டு புதைக்கிக் கொண்டுதான் நிற்கின்றார்களே தவிர தம்முடைய பிரச்சனைகளை தானே தேர்வு காண வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் அதை தன்னுடைய பெற்றோரிடம் பகிர்ந்து கொள்ள நினைப்பதில்லை. குறிப்பாக பெற்றோரிடம் மட்டும்தான் இதை அவர்கள் பகிர்ந்து கொள்ள நினைப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் பெரியவர்கள், நாம் சொல்கின்ற எதையும் இருந்துதான் பார்ப்பார்களே தவிர நம்முடைய நிலைக்கு இறங்கி வந்து தம்முடைய பிரச்சனைகள் என்னவென்று பார்க்க ஒருபோதும் இவர்கள் விரும்புவதில்லை என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மன உளைச்சலில் இருந்து கொண்டு உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடாமல் நின்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. சரி, இதுவரையிலும் நடந்து முடிந்ததெல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேலாவது உன் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவினை உன்னால் நிச்சயமாக கொடுக்க முடியும். என்ன நடந்தது, எது நடந்தது என்று, எதனால் உன் பிள்ளையினுடைய மனம் உளைச்சலில் இருக்கிறது, என்ன பிரச்சனை அவர்களுக்கு என்பதை ஒரு நண்பனாக ஒரு தோழியாக நின்று அவரிடத்தில் பக்குவமாக கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எந்த அளவிற்கு பக்குவத்தில் இவரிடத்தில் நடந்து கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு தம் பிள்ளைகள் இவருடைய பிரச்சனையிலிருந்து அவர்கள் நம்மால் மீண்டு கொண்டு வர முடியும். அந்த அளவிற்கு அவர்களுடைய கஷ்டங்களிலிருந்து அவர்கள் நல்வழிப்படுத்த முடியும். நாம் எதையுமே கோபம் கொண்டு அவரிடத்தில் அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் அதை கையாள நினைக்கும் போது நாளை இது மிகப்பெரிய கஷ்டமாக மாறிவிடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய உண்மைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் எந்த நேரத்திலும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, எதையும் தேடி இந்த வாழ்க்கையில் என் குழந்தை எதையும் தொலைக்காது. உனக்கு வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் இதனால் வரையிலும் நீ எத்தனையோ பிரச்சனைகளை சமாளிக்கும் போதெல்லாம் பதறியதில்லை. உன் பிள்ளைக்கு என்றவுடன் பதறுகின்றாய் அல்லவா? அதுதான் உண்மை. உன் பிள்ளைக்கு ஒன்று என்றால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படியானால் எந்த ஒரு விஷயத்தையும் அவரிடத்தில் பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்று சொல்லும் போது அது சரியில்லை என்று உன் மனதிற்கு பட்டது என்றால் அதை எப்படி கையாண்டு அவர்களை உன் வாழ்க்கைக்கு முடியுமோ அப்படிதான் கொண்டு வர வேண்டுமே தவிர ஆத்திரத்திலும் அதிகாரத்திலும் ஆவணத்திலும் அவர்களை உன் வழிக்கு ஒருபோதும் கொண்டு வர முயற்சி செய்யாதே. நீ எப்போதும் எப்போதும் கோபத்தை வெளிப்படுத்தினால் அவர்கள் உன் மீது வெறுப்பு தான் வரும். நீ எப்போதும் அவர்களிடத்தில் அதிகாரத்தை தான் உன்னை பெற்றவர் நாங்கள், உன்னை பெற்றவர்கள் நீ குழந்தை அல்லவா, நீ எங்களிடமே போக்கு காட்டுகிறாய் என்பது போதெல்லாம் அதிகார தோரணை அவரிடத்தில் காண்பித்தோயானால் இது மிகப்பெரிய வெறுப்பாக மாறி எப்போதுமே எந்த ஒரு சூழ்நிலையிலுமே எந்த ஒரு நன்மையும் செய்து விடாமல் தடுத்து நிறுத்திவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் இதனால் வரையிலும் நீ பட்டதெல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். உன் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் அது படிப்பு சம்பந்தமோ அல்லது தன்னுடைய பழகுகின்ற யாரோ ஒருவரின் நடவடிக்கை சம்பந்தமோ அல்லது ஒரு மன உளைச்சல் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில பிரச்சனைகள் பிள்ளைகள் தன்னுடைய படிப்பு சரியாக தனக்கு புரியவில்லை என்றும் தனக்கு எதுவுமே மண்டையில் ஏறவில்லை என்பது போன்ற ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையை இது போன்று இருக்கின்ற மனநிலையானது நிச்சயமாக மிகுந்த மன கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்கும் என்பதையும் மன உளைச்சலை கொடுக்கும் என்பதையும், என் பிள்ளை ஒரு விஷயம் வராது என்றால் அது அந்த விஷயத்தை அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு மனதிற்குள் கொண்டு சேர்க்க வேண்டுமே தவிர வராது என்று சொன்னவுடன் நாமும் அதனை திருத்திவிடக் கூடாது. சரி, படிப்பு வரவில்லையா, நீ படிக்க வேண்டாம் என்று ஒருபோதும் சொல்லிவிடக் கூடாது.
எப்படி அவர்களால் எந்த அளவிற்கு படிக்க முடியுமோ அந்த அளவிற்கு அப்படி அவர்களை நீ தயார்படுத்த வேண்டும். இது போன்றெல்லாம் ஒவ்வொரு நிலையிலும் உணர்ந்து அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சில பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். ஒரு சில பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுகிறார்கள். அவர்கள் தவறான ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அது அவர்களுக்கு எப்போதும் சரி என்று அப்படியே விட்டு விட்டார்கள். என் பிள்ளையே, இங்கு நிறைய குழந்தைகள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கின்றார்கள். வாழ்க்கையே இல்லாமல் இருக்கும் போது அதன் அருமை அவர்களுக்கு இன்று புரியாது. எதிர்காலத்தில் அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் அவர்களுக்கு அந்த வாழ்க்கை மிகுதியான மன உளைச்சலை கொடுக்கும், மிகுதியான மன கஷ்டத்தை கொடுக்கும், மேலும் மேலும் அனைத்தும் அவர்களுக்கு மிகுந்த துன்பத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்போதுமே வருந்திக் கொண்டிருக்காது. இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே உன்னை சுற்றி வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு தரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். கருப்பன் சொன்னது போல உனக்கு இப்போது பதற்றம் வேண்டாம். இந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய குழந்தை நீ காப்பாற்று. அவரிடத்தில் எதையும் மனம் விட்டு பேசி என்ன நடந்தாலும் நான் புரிந்து கொள்வேன், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து வைத்துவிட்டால் அதுவே போதும். நிச்சயமாக உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒன்று சேர கொடுக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன் அப்பன் கருப்பன் சொல்வது போல இனி என்ன நடந்தாலும் இனி என்ன வந்தாலும் இனி உனக்கானது ஒரு நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு. கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னை சார்ந்தது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் இதில் தானே அடங்கி இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். நாம் வீட்டில் ஒருவருக்கு பிரச்சனை என்றால் ஒட்டுமொத்த குடும்பமே அமைதியாகி விடுகிறதல்லவா? அதனால் இந்த நிலையை உணர்ந்த என்ன நடக்கிறது என்பதை புரிந்து இந்த மாற்றங்களுக்கெல்லாம் சரியான பதிலை கொடுத்து உன் பிள்ளையின் மன உளைச்சலிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வா.
நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலுமே நாம் வீட்டில் நம்மால் தெளிவாக சொல்ல முடியும். நாம் வீட்டில் இருப்பவர்கள் நமக்கு சரியான ஆறுதலை கொடுப்பார்கள் என்பது உனக்கு புரிந்துவிட்டால் அதுவே போதும். என் பிள்ளை, அது மட்டும் போதும். உனக்கு எப்போதுமே நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உனக்கு எப்போதுமே நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இப்போது கருப்பன் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டுமல்லவா? கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது போதும். இவை எல்லாமே உனக்கான மாறுதல்களை என்றும் என்றும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி வேறு எதுவும் உன்னை காயப்படுத்தாது என்பதை புரிந்து கொள். கருப்பனின் வார்த்தைகள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். கருப்பனின் வார்த்தைகள் உன் குடும்பத்தை காப்பாற்றும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருப்பேன். யாராக இருந்தாலும் அவர்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக மனமுடைந்து போகத்தானே செய்வார்கள். நான் விருப்பப்பட்டது எல்லாம் தனக்கு நடக்கவில்லை என்றவுடன் என் பிள்ளை மிகுந்த மன கஷ்டத்தை வரத்தான் செய்யும். என் பிள்ளையே, அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியும், எது செய்ய முடியும் என்பதையும் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் நமக்கான நம்பிக்கையை நாம் உறுதியாக பெறலாமா என்பதையும் நீ மன நிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். யோசித்து விட்டால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நான் பெறக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக கொடுக்க வேண்டிய தருணம் அல்லவா? இனி எதையுமே நாம் இழந்து விட்டதாக எண்ணி உணர்வது தவறு அல்லவா? நம்மை சுற்றி நமக்கு நன்மைகளை செய்ய சில உறவுகளும் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்மை தேடி வந்து நமக்கான நம்பிக்கையை கொடுக்க நமக்கும் சில உறவுகள் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. நம்மை சுற்றி நடப்பதை எல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் தம்மை பதம் பார்க்க நினைக்கின்ற இந்த உலகம் இந்த வாழ்க்கையில் நமக்கு அதிகமான கெடுதலை நடத்திவிடக் கூடாது. அதனால்தான் இந்த நேரம் உனக்கு, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டு, தான் பெற்ற பிள்ளையின் மன உளைச்சலையும் புரிந்து கொண்டு சரியாக உணர்ந்து விட்டாலே உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெளிவாக பெற்று கொண்டு விடுவாய் என்பதை நீ மறந்து விடாதே. இது போன்ற எல்லாம் நம்மை தேடி பிடிப்பது நமக்கான வரம் அல்லவா? இந்த வரங்களை எல்லாம் நீ என்னவென்று எதுவென்று உன் வாழ்க்கையில் உறுதியாக பெற வேண்டிய தருணம். இனி என்னாலும் எதுவானாலும் உன்னை நான் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் எது கொடுக்கிறேன் என்பதை எல்லாம் என் பிள்ளை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அதுவே போதும். இனி யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிடக் கூடாது. உன் வாழ்க்கையை அழிக்கவோ அல்லது உன் பிள்ளையின் மன உளைச்சலை அழிக்கவோ நிச்சயமாக நினைக்க முடியாதல்லவா? என் குழந்தையே, நம் மீது முழுமையான நம்பிக்கை கொண்ட உறவுகளும் மனிதர்களும் கிடைப்பது வரம், பெற்ற குழந்தையும் கிடைப்பது வரம். அது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் அது அவ்வளவு சுலபமாக வாய்த்து விடவும் முடியாது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இந்த நேரம் உனக்கு நடந்ததையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள போகின்ற தருணத்தில் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் தருகின்ற எந்த ஒரு மாற்றத்தையும் நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த ஒரு திருப்பத்தையும் நீ விட்டு விடாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு புரிந்தால் அதுவே போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் நடக்கின்றது என்பதையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதையும் எந்த நேரம் என்ன நடக்கும் என்பது உனக்கு புரிய வேண்டும். என் பிள்ளையே, எந்த தருணம் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் அதை நாம் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? முடியாதல்லவா? இல்லை என்றுதான் தவிர்த்து விட முடியுமா? என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சரியான தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறதல்லவா? சரியான நேரத்தை இந்த வாழ்க்கை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இதனையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனையெல்லாம் நீ தெளிவாக நிறைவாக பெற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதொரு வாழ்க்கை, நல்லதொரு திருப்பத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடு. இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கதான் இந்த கருப்பன் நான் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றேன். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமி நான் இருப்பேன். ஆனால் இன்று உனக்கு நன்மையை நடத்தக்கூடிய உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் உண்மைகளை எல்லாம் செய்யக்கூடியது இந்த கருப்பன் என்பதையும், உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எண்ணற்ற அத்தனை துன்பங்களையும் உனக்கு இன்று விடை தரக்கூடியது உன் குலதெய்வம் யாராக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இன்று உன்னை தேடி உனக்கான ஆறுதலை சொல்வார்கள் என்பதை மறந்து விடாதே.
நீ எந்த தருணத்திலும் உனக்காக இந்த கருப்பண்ணசாமி கண்டிப்பாக துணையாக நிற்பேன். உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு இந்த நன்மைகளை ஏற்றுக்கொள்ள நீ எப்போதும் தயாராக இருந்துவிட்டால் அதுவே போதும். கருப்பன் சொன்னது போல உன்னை தேடி வந்து எல்லாமே உனக்கு நன்மைகளை செய்யக்கூடிய இந்த தெய்வத்தை நீ விட்டு விடாதே. மீண்டும் மீண்டும் உனக்கு இந்த கருப்பன் சொல்ல வருவது என்னவென்றால், நீ பெற்ற பிள்ளையின் மனதில் இருக்கின்ற வேதனை என்னவென்று புரிந்து அந்த பிள்ளையிடம் நீ பக்குவமாக நடந்து கொள்வது மட்டும்தான் நான் என்றும் என்றென்றும் ஆசைப்படுகின்றேன். நடந்ததெல்லாம் உனக்கு நல்லபடியாக உணர்த்த வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எந்த நேரத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னால் சரியாக உணர்ந்து விட முடியும். மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக மீண்டும் உன்னால் நடத்திவிட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் எதிர்பார்த்ததே போல தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.